ஆ என்ன தம்பி நீங்க அரசியல் வர சொல்றீங்களே, வாழ்த்துக்கள். ஆமாங்க சார், அரசியல் வந்து மக்களுக்கு நல்ல செய்யணும்னு நினைக்கிறேன் சார். ஆ தம்பி பொய் சொல்லாதீங்க. இந்த மாதிரி அரசியல் வர சொன்னா உங்க படம் நல்லா ஓடும், இல்லைனா டபுள் கனெக்ஷன் அடிக்கும், அதனால தான் சொல்றீங்க. நான் இனிமேல் படம் நடிக்க மாட்டேன்னு என்னோட அறிக்கையில் சொல்லியிருக்கேன், அது நீங்கள் பார்க்கலையா சார்? தொடர்ச்சியாக படம் நடிச்சு உங்களுக்கு போர் அடிச்சு போயிருக்கு. ஒரு ரெண்டு வருஷம் கேப் எடுக்க நினைக்கிறீங்க. இதுக்கு அரசியல் ஒரு சாக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் புட்டுக்குச்சுன்னா திரும்ப படம் நடிக்க போறீங்க அதானே? என்ன சார் சீக்கிரத்தை வெளியே சொல்லாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. ஆனாலும் நான் ஜெயிச்சிடுவேன் சார். என்னோட ரசிகர்களை பார்த்தீங்களா, எனக்கு ஓட்டு போட்டு என்னை எப்படியும் ஜெயிக்க வச்சிருவாங்க. ஆ தம்பி இப்படிதான் தெலுங்குல பவன் கல்யாண் சினிமா பார்க்க வர கூட்டம் ஓட்டு போட வரும்னு நினைச்சு அவர் எலெக்ஷன் நின்னாரு, கடைசியில் மண்டை கவிட்டாரு. அது போலதான் நீங்கள் ஆக போறீங்க. ஆ சார் சும்மா வயிற்றுல பேசாதீங்க சார். நானாவது அரசியல் வரேன்னு சொல்லிட்டு உடனே வரேன். ஆனால் நீங்கள் இன்னைக்கு வர, நாளைக்கு வர, இப்போ வர, நாளை காத்தால வரேன்னு சொல்லியே ரசிகர்களை ஏமாற்றி இப்போ நீங்களும் எக்ஸ்பீரி ஆயிட்டீங்க, உங்கள் ரசிகர்களும் எக்ஸ்பீரி ஆயிட்டாங்க. ஆ தம்பி தம்பி இப்போ எதுக்கு அதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க? நானே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் சமாதானப்படுத்தி தேத்தி வச்சிருக்கேன். நான் இப்போ தான் ஜெயிலர்னு ஒரு படம் வெற்றி படம் கொடுத்தேன். அதுக்குள்ளே என் பொண்ணு லால் சலாம் நடிக்க வச்சு திரும்ப ஒரு ஃப்ளாப் கொடுக்க வச்சுட்டான்னு ஆத்திரத்தில் இருக்க. ஆ கவலைப்படாதீங்க சார், நான் மட்டும் சிஎம் ஆனா உங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது கவர்மெண்ட் ஹாலிடேவே கொடுத்துட்றேன், அப்படியே என் படத்துக்கும் கொடுத்துடுவேன். என்ன சொல்றீங்க? அப்படி போடு தம்பி.